அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம் திரு கோபி குமணன் ஐயா அவர்கள் கோபியிலும் கொலப்பலூரிலும் தாய் தமிழ் பள்ளி நடத்தியவர் பல்வேறு சூழ்நிலைகளால் பள்ளி நடத்த இயலாமல் போய்விட்டது தற்போது ஈரோடு வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினராக உள்ளார் மேலும் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக உள்ளார் இவரது தந்தையார் கோபா தமிழ்ச்செல்வன் என்கிற ஜிபி பி அவர்கள் கோபியில் டீ கடை வைத்திருந்தார் அவர் கோபி திருக்குறள் பேரவையின் செயற்குழு உறுப்பினர் அவர் சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரை தோற்கடித்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஒரு திருக்குறள் பேரவை உறுப்பினராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் இவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும் பொதுவாக தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுப்பது கட்சி பிரதிநிதியே தவிர மக்கட் பிரதிநிதி அல்ல நம்முடைய தேர்தல் நடைமுறை அப்படி ஆனால் ஜிபி வெங்குடு அவர்கள் மக்கட் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் எப்படி எந்த சூட்கேசுடன் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நுழைந்தாரோ பணி நிறைவு பெற்றபோது அதே சூட்கேசுடன் வெளியில் வந்தாரோ அதே போல திரு ஜிபி வெங்குடு அவர்களும் எப்படி சட்டமன்றத்திற்குள் நுழைந்தாரோ அதே போல எந்தவிதமான சொத்தும் சேர்க்காமல் வெளியில் வந்தார் விதை நெல்லை பாதுகாப்பதைப் போல இன்று தமிழ்நாட்டில் தாய் தமிழ் பள்ளிகள் தமிழை பாதுகாத்து வருகின்றன தமிழ் பாதுகாப்பாக உள்ள ஒரே இடம் தாய் தமிழ் பள்ளிகள் மட்டுமே தாய் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அனைவரும் துணை நிற்க வேண்டும் திரு குமணன் ஐயா அவர்கள் இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் திரு குமணனையா அவர்கள் மக்களின் குறைகளை போக்க மக்களோடு துணை நிற்க வேண்டும் அவருக்கு அனைவரும் அனைத்து வகையிலும் துணை நிற்போமாக காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை வென்றவன் நீ காவியமான நடந்தால் அதிரும் ராஜநடை நாற்புறம் தொடரும் உனது படை நடந்தால் அதிரும் ராஜநடை நாற்புறம் தொடரும் உனது படை போர்க்களத்தில் நீ கனையவாய் பூவைக்கு ஏற்று துணையாவாய் காலத்தை வென்றவன் காவியமானவன் நீ அழகாக விடிந்திடும் பொழுதும் உனக்காக அழகாக விடிந்திடும் பொழுதும் புனக்காக வேங்கையின் மைந்தனும் எனக்காக அழகாக விடிந்திடும் பொழுதும் புனக்காக வேங்கையின் மைந்தனும் எனக்காக உழைப்பதில் சூரியன் நீ ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை வெவன் நீியமானவன் நீாய் பாவாய் பாரடியோ பார்வையிலாயிரம் வேலடியோ. பாவாய் பாவாய் பாரடியோ பார்வையில் ஆயிரம் வேலடியோ தங்கம் தங்கம் உன்னுருவம் தங்கம் தங்கம் உன்னுருவம் மேல் என் பருவம் வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை வென்றவன் நீியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் தோளில் புகழ் மலை தொடராக தோகை நெஞ்சும் மலராக சுடராக தோளில் புகழ் மலை இருக்கும் கனவாக ஊருக்கு தெரிய உறவாக காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் வெற்றி திருமகன் நீ காலத்தை நீ காவியமானவன் நீ